அதாவது கேப்டன் விஜயகாந்த் வந்து பல நன்மைகள் பண்ணியிருக்காரு, சோறு போட்டிருக்காரு, எல்லாரையும் வாழ வச்சிருக்காரு, மூவாயிரம் கலைஞர்களை உருவாக்கியிருக்காரு. இது எல்லாமே ஒரு ஜென்ரலான விஷயம், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்க. அப்படி என்ன விஜயகாந்த் படங்கள் சாதனை பெருசாக பண்ணிடுச்சு, யாருமே பண்ணாத சாதனையா விஜயகாந்த் பண்ணார் சாதனையா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஏன் விஜயகாந்தோடைய படங்களுடைய வெற்றியை சொல்லலை? அன்றைக்கி வந்து இதே விஜயகாந்த் அவர்களை தான் வந்து ட்ரோல் மெட்டீரியலாக போட்டு கழுவி கழுவி ஊற்றி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க ஃபோனில் பார்த்துட்டு. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அதாவது வந்து உயிரோடு இருக்கும்போது ஒரு கிளாஸ் தண்ணி கூட கொடுக்க மாட்டானுங்க, ஆனால் செத்ததுக்கப்புறம் குடம் குடமாக பால் ஊற்றுவாங்கன்றது. அதுக்கு உதாரணம் தான் இப்போ வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சார் உங்களை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இளைஞர் தமிழர்கள்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் அரவணைப்பாக நின்று ஃபோட்டோ எடுத்துவார். அப்போ கூட ஒரு வார்த்தை சொல்லுவார், எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பார். எப்பேற்பட்ட வெற்றியை கொடுத்தா கூட தன்னுடைய அடுத்த படத்தில் இன்னும் பெரிய டாப்பில் இருக்கிற டைரக்டரை போடு, இன்னும் நம்ம படத்தை உலகம் முழுக்க ரிலீஸ் பண்ணு, பிரம்மாண்டத்தை காட்டு, இதை காட்டு, அதை காட்டுன்ற மாதிரி விஜயகாந்த் எந்த படத்துலையும் அவர் யோசிச்சதே கிடையாது. அந்த மனுஷனுடைய பெருமை என்ன, அந்த மனுஷனுடைய படங்கள் எப்படி ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணிச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாரும் சொல்ல முன் வர மாட்டேன்றாங்க. புது புது இயக்குநர்களை அறிமுகப்படுத்துறதுல விஜயகாந்துக்கு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய பங்கு உண்டு. சும்மா வாய் வார்த்தையாக நம்ம இரங்கல் தெரிவித்ததுனாலேயோ இல்லை வந்து கண்கூடி அழுகிறதுனாலேயோ மட்டும் இந்த விஷயம் வந்து.
உன்னால முடிந்தவரை பிறருக்காக உழைத்திடு.
Recent Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சினி முருகன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன நம்ம டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய சாதனைகளை பற்றி. அதாவது விஜயகாந்த் அவர்கள் பண்ண சாதனைகள் என்னென்ன, திரையுலகிற்காக அவர் ஆற்றிய விஷயங்கள் என்னென்ன, என்ன மாதிரி அவர் படங்கள் ஓடி இருக்குது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இன்றைக்கி இருக்கிற இந்த சோஷியல் மீடியாவில் சுற்றிட்டு இருக்கிற ட்ராக்கர்ஸ்ன்னு சொல்கிற யாருமே வெளியே வந்து உண்மையை சொல்ல தவறிட்டாங்க, இல்லை வந்து அந்த விஷயத்தை சொல்ல மறந்துட்டாங்கன்னு கூட எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி விஷயங்களை தான் உங்களுக்கு இப்போ நான் நினைவுபடுத்த போகிறேன்.
தவசி ஐயா சொன்னா சொன்ன டயத்துக்கு வந்துருவாங்க.
பொதுவாக விஜயகாந்த் அவர்களை கேப்டன் விஜயகாந்த் அவர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இந்த கேப்டன்ற பேர் வந்ததுன்னா, அவருடைய நூறாவது திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் படத்திலிருந்து அதுக்கப்புறம் அவரை கேப்டனே கூப்பிட ஆரம்பித்தாங்க. ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து கேப்டன் பிரபாகரன் கேப்டன் பிரபாகரன் அதனால தான் கேப்டன் சொல்கிறாங்க அப்படின்றதுலாம் இல்லைங்க. அதுக்கு முன்னாடியே அவர் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு படத்தில் செந்தூர பூவே அப்படின்ற ஒரு படத்தில் அவருடைய கேரக்டர் நேமே என்னென்னா கேப்டன் சவுந்தர பாண்டியன் தான். அன்னையிலேருந்தே அவர் வந்து அந்த படத்தில் நிறைய இடங்களில் கேப்டன் கேப்டன் கேப்டனே கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த பேர் வந்து கேப்டன் பிரபாகரனில் மட்டும்தான் ரீச் ஆகலை. அதுக்கு முன்னாடியே பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்து செந்தூர பூவே படத்துலேயே வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த பேர் வந்து ரீச் ஆயிடுது. இதுதான் உண்மை. ஆனால் நிறைய பேருக்கு வந்து ஆரம்ப காலத்தில் இருந்தாங்க பார்த்தீங்களா பத்திரிகை நிருபர்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். கேப்டன்ற நேமு எந்த படத்துலேருந்து ஃபேமஸ் ஆச்சு அப்படின்றது வந்து அப்போருந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது கேப்டன் விஜயகாந்த் வந்து பல நன்மைகள் பண்ணியிருக்காரு, சோறு போட்டிருக்காரு, எல்லாரையும் வாழ வச்சிருக்காரு, மூவாயிரம் கலைஞர்களை உருவாக்கியிருக்காரு. இது எல்லாமே ஒரு ஜென்ரலான விஷயம், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்க. ஆனால் அந்த தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் போட்ட சாப்பாடு பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனால் தான் சாப்பிட்ற சாப்பாட்டை தான் எல்லாருமே சாப்பிடணும் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். இன்றைக்கி இருக்கிற ஹீரோஸ், அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் சாப்பிட்ற சாப்பாட்டை ஒரு லைட் மேன் சாப்பிடுவானா, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் சாப்பிடுவாரா, ஒரு அங்கே உதவியாளரை பணிபுரியவங்க சாப்பிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான் இன்றைக்கி. ஆனால் திரு விஜயகாந்த் அவர்களுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி இருக்கும்னா, அவர் என்ன உணவு உண்றாரோ அந்த உணவைத்தான் எல்லாருக்குமே கொடுக்க வைப்பார். இந்த ட்ரெண்டை வந்து கொண்டு வந்தது வந்து திரு விஜயகாந்த் அவர்கள் தான். அதாவது தானத்திலே சிறந்த தானம் அன்னதானமாக இருந்தால் கூட அந்த தானத்திலே புதுவிதமான தானத்தை வழங்கியவர் வந்து திரு விஜயகாந்த் அவர்கள் தான். இது எல்லாருக்குமே வந்து அதாவது வந்து ஒரு முன்னோடியாக திகழ்ந்தவர் விஜயகாந்த் அவர்கள். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அப்படி என்ன விஜயகாந்த் படங்கள் சாதனை பெருசாக பண்ணிடுச்சு, யாருமே பண்ணாத சாதனையா விஜயகாந்த் பண்ணார் சாதனையா அப்படின்ற மாதிரி நீங்கள் எல்லாருமே கேட்கறது புரியுதுங்க. உண்மையை சொல்ல போனாங்க, தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த், கமலஹாசன் இந்த பிம்பம் தான் வந்து இன்றைக்கி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதையும் மீறி மறைக்கப்பட்ட உண்மையினே சொல்லலாம். உண்மையான போட்டி வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் தாங்க உண்மையான போட்டி. எங்கே தெரியுமா? சிட்டியை, தமிழ்நாட்டில் இருக்கிற சிட்டியை விட்டுட்டிங்கன்னா பிஎன்சி சென்டர்ஸ், வில்லேஜ் சென்டர்ஸ், இங்கே எங்கே பார்த்தாலும் ரஜினிகாந்த் படம் எந்த அளவுக்கு ஓடுதோ அதே அளவுக்கு விஜயகாந்த் படங்கள் ஓடும். இன்னும் சொல்லப்போனால் ரஜினிகாந்த் படங்களை விட ஒரு படி மேலவே ஓடும் விஜயகாந்த் படங்கள். இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. இது நிறைய பேர் வந்து அன்றைக்கி இருந்த பத்திரிகையிலோ இல்லை வந்து இன்றைக்கி இருக்கிற இணையதளங்களோ இன்றைக்கி இருக்கிற சோசியல் மீடியாக்களோ யாருமே வந்து இதை பெருசாக சொல்ல விருப்பமே பட மாட்டேறாங்க. ஏன்னு ஒன்றுமே புரியல. ஏன் விஜயகாந்தோடைய படங்களுடைய வெற்றியை சொல்லலை? அன்றைக்கி வந்து இதே விஜயகாந்த் அவர்களை தான் வந்து ட்ரோல் மெட்டீரியலாக போட்டு கழுவி கழுவி ஊற்றி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க ஃபோனில் பார்த்துட்டு. இன்றைக்கி வந்து தலைவா போயிட்டியே, நல்ல மனிதர் போயிட்டியேன்றாங்க. இது எது என்ன விஷயம்னு ஒன்றுமே புரியல. அன்றைக்கி ஏன் யாருமே வந்து விஜயகாந்தோட பெருமைகளை பேசலை, எதுவுமே பேசலை? இன்றைக்கி வந்து அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அதாவது வந்து உயிரோடு இருக்கும்போது ஒரு கிளாஸ் தண்ணி கூட கொடுக்க மாட்டானுங்க, ஆனால் செத்ததுக்கப்புறம் குடம் குடமாக பால் ஊற்றுவாங்கன்றது. அதுக்கு உதாரணம் தான் இப்போ வந்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்களெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது, அதெல்லாம் நம்ம விட்டுடலாம். விஜயகாந்த் அவர்கள் படங்கள் பண்ண சாதனை என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? விஜயகாந்த் அவர்கள் வந்து இது வரைக்கும் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி நான்கு படங்கள் நடித்திருக்காரு. ஒரு படம் வந்து நடிச்சிருக்காரு, அந்த படம் வந்து அப்புறம் ஷூட் எடுக்கவே இல்லை. மொத்தம் நூற்றி ஐம்பத்தைந்து படம் அந்த படத்தோடு சேர்த்தினா இதில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு படங்களில் இவர் தான் கதாநாயகன். அந்த எல்லா படமும் நேரடி தமிழ் படம். விஸ்வநாதன் ராமமூர்த்தி, மாயாவி இந்த ரெண்டு படத்தில் ஒரு கேமியோ ரோல், சின்னதாக ஒரு கேமியோ ரோல் வருவார். அந்த விஸ்வநாதன் ராமமூர்த்தியில் விவேக் அவர்களுடைய உரையாடல் தான் இப்போ நம்ம வந்து சமூக வலைத்தளத்தில் விஜயகாந்தோடைய இதில் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, நம்ம எல்லாருமே பார்த்தோம். மாயாவி படத்தில் சூர்யா அவர்கள் வந்து விஜயகாந்த் கிட்ட ஒரு இலங்கை தமிழர்களை கூட்டும் போயிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். சார் உங்களை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இலங்கை தமிழர்கள்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் அரவணைப்பாக நின்று ஃபோட்டோ எடுத்துவார். அப்போ கூட ஒரு வார்த்தை சொல்லுவார், எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பார். ஸோ அந்த பெருந்தன்மையான ஒரு சீனை வந்து அந்த படத்தில் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தாய்மொழி அப்படின்ற ஒரு படத்தில் வந்து சரத்குமார் அவர்கள் தான் ஹீரோ. அந்த படத்தில் வந்து ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ நடிச்சிருக்காரு, அவ்வளோதான். இதில் என்ன ஒரு பெருமையான விஷயம் என்னென்னா, விஜயகாந்த் அவர்கள் நடித்த அனைத்து திரைப்படமும் நேரடி தமிழ் படம். விஜயகாந்த் அவர்கள் நடித்த அனைத்து திரைப்படத்திலும் இவர் தான் கதாநாயகன். இந்த விஷயத்துக்கு சொந்தக்காரர் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் யாருன்னா விஜயகாந்த் மட்டும்தான். இந்த சாதனையை எந்த நடிகரும் தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. ஏதாச்சும் ஒரு நடிகர் வந்து வில்லனா நடிச்சிருப்பார், குணச்சித்திர வேலை ஏற்றிருப்பார், சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருப்பார், மொத்த படத்தில் அவங்க கவுண்ட் பண்ணிங்கன்னா. ஆனால் விஜயகாந்த் மட்டும்தான் இன்று வரை அவர் நடித்த அனைத்து திரைப்படங்களிலும் கதாநாயகராக நடித்த ஒரே ஹீரோ தமிழ் சினிமாவை பொறுத்தவரை திரு விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். இது ஒரு ரெக்கார்ட். இன்னும் ஒரு ரெக்கார்டு எடுத்துங்க. விஜயகாந்த் அவர்கள் நடித்த படங்களிலேயே மொத்தம் நூற்றி ஐம்பத்தி நாலு படங்களில் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு. அதாவது ரஜினிக்கு அடுத்தபடி அதிக வெற்றி படங்கள் கொடுத்தவர் யாருன்னா திரு விஜயகாந்த் அவர்கள். மொத்தம் நூற்றி ஐம்பத்தி நாலு படத்தில் பத்தொன்பது வெள்ளி விழா கண்ட படங்கள், அதாவது நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் பத்தொம்போது படங்கள், நூற்றி ஐம்பது நாளுக்கு மேலே ஓடிய படங்கள், அதாவது நூற்றி ஐம்பது நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களுக்குள்ளே ஓடிய படங்கள் எட்டு படங்கள். கிட்டத்தட்ட நூறு நாட்கள் வெற்றி படமாக அமைந்த திரைப்படங்கள் மொத்தம் நாற்பத்தி மூணு. இதுதான் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய இண்டஸ்ட்ரி ரெக்கார்டுன்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவை பொறுத்தவரைக்கும் விஜயகாந்த் அவர்கள் கொடுத்த ரெக்கார்ட். இன்னொரு விஷயம் என்னென்னா, அதிகப்படியான நாட்டுப்பற்றுள்ள, தேசப்பற்றுள்ள, தாய்மொழி பற்றுள்ள படத்தில் நடித்தவர் திரு விஜயகாந்த் அவர்கள். அதே மாதிரி ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் கூட நிறைய தேசப்பற்று நாட்டுப்பற்று படங்கள் நடிச்சிருக்காரு. இருந்தாலும் அதிக படங்களில் நடித்தவர் வந்து திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்னொரு விஷயம் சொல்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு, இன்றைக்கி இருக்கிற நடிகர்களுக்கு வந்து ஒரு படம் வந்து ஹிட் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அடுத்த படத்தில் வந்து நம்ம மார்க்கெட்டை எப்படி விரிவுபடுத்தலாம், நம்ம எப்படி இன்னும் அதிக சம்பளம் வாங்கலாம், நம்ம அடுத்த படத்தை எப்படி ப்ரொமோஷன் பண்ணி பிரம்மாண்ட வெற்றியாக உருவாக்கலாம், ப்ரொமோஷன்ஸ் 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 இன்றைக்கி எல்லா நடிகர்களுக்குமே வந்து ப்ரொமோஷன்ஸ் நம்பி தான் வந்து கதைக்களமோ இல்லை படங்களையோ வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் விஜயகாந்த் அவர்கள் எப்பேற்பட்ட வெற்றியை கொடுத்தா கூட தன்னுடைய அடுத்த படத்தில் இன்னும் பெரிய டாப்பில் இருக்கிற டைரக்டரை போடு, இன்னும் நம்ம படத்தை உலகம் முழுக்க ரிலீஸ் பண்ணு, பிரம்மாண்டத்தை காட்டு, இதை காட்டு, அதை காட்டுன்ற மாதிரி விஜயகாந்த் எந்த படத்துலையும் அவர் யோசிச்சதே கிடையாது. அதே மாதிரி நம்ம வந்து ஃபேன் பேஸ் உருவாயிடுச்சு, நம்ம ரசிகர்களுக்காக படம் பண்ணுவோம், ரசிகர்களுக்காக படம் பண்ணால் நம்ம படத்தை வந்து இன்னும் கலெக்ஷன்ஸ் அதிகம் கட்டுவாங்க, இன்னும் நம்ம படத்தோடைய வியாபாரம் அதிகமாகும் அப்படின்ற மாதிரியும் அவர் யோசிச்சதே கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு பெருமைக்கும் சொந்தக்காரர் திரு விஜயகாந்த் அவர்கள் தான். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இருபத்தைந்தாவது படம், ஐம்பதாவது படம், எழுபத்தைந்தாவது படம், நூறாவது படம், நூற்றி இருபத்தஞ்சாவது படம், நூற்றி ஐம்பதாவது படம், இந்த ஆறு வரிசையில் உள்ள படங்களில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கொடுத்த ஒரே நடிகர் யாருன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும் நூறாவது திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். இன்று வரை தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமா வரலாற்றிலேயே நூறாவது படத்தை பிரம்மாண்டமான வெற்றி கொடுத்த ஒரே நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்று வரை நூறாவது திரைப்படம் இந்த அளவுக்கு வெற்றி, இதில் பாதி வெற்றி கூட மற்ற நடிகர்களால் கொடுக்க முடியல. அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த வரிசை வெற்றிகளை இன்று வரை தமிழ் சினிமா உலகத்திலே அல்ல, இந்திய சினிமா உலகத்திலேயே யாரும் இந்த இருபத்தைந்து, ஐம்பது, எழுபத்தைந்து, நூறு, நூற்றி நூற்றி ஐம்பது வெற்றியை இன்று வரை தமிழ் சினிமா உலகத்தில் யாருமே கொடுக்கல. இதுவும் ஒரு விஜயகாந்த் அவர்களுடைய மிகப்பெரிய சாதனை தான். ஃபிலிம் சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது டிஎஃப்டி டிஎஃப் டெக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம பார்த்துருப்போம் நிறைய படங்களில் வந்து அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இயக்கம்னு போட்டு ஒரு டைரக்டர் பேர் போட்டு பக்கத்தில் டிஎஃப் டெக் அப்படின்னு போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. அதாவது திரைப்பட கல்லூரி மாணவர்கள். இந்த மாதிரி திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு காட்ஃபாதராக அமைந்தவர் யாருன்னா திரு விஜயகாந்த் அவர்கள் தான். ஏன்னா ஊமை விழிகள் அப்படின்ற ஒரு படத்தை டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து பட இயக்கம் அன்றைக்கி வந்தாங்க. அந்த டீமே பார்த்தீங்கன்னா, அந்த படத்துடைய காஸ்ட் அண்ட் க்ரூ, அந்த க்ரூ டீமே பார்த்தீங்கன்னா கேமராமேனு, ஆர்ட் டைரக்டர், எடிட்டர் எல்லாமே பாருங்கள் டிஎஃப் டெக் டிஎஃப் டெக் தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் முத முதல்ல வந்து அந்த படங்களை எடுக்க ஆரம்பித்து அந்த படம் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றிக்கு பிறகு தான் விஜயகாந்த்ன்ற ஒரு நபர் இருக்கார், அந்த நபர் நம்பி நம்ம வந்து டிஎஃப் டெக் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்ததே இதுக்கு மூல காரணம் யாருன்னா திரு விஜயகாந்த் அவர்கள் தான். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் தான் உருவாக்கி விட்டது தான். இன்றைக்கி கூட அவங்க காலேஜில் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து ஒரு காட்ஃபாதராக நினைக்கிறோம், கண்டிப்பாக எங்கள் திரைப்பட கல்லூரிக்கு விஜயகாந்தோடைய பேர் வந்து ஒரு நிலைத்து நிற்கும் அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு புகழுக்கு சொந்தக்காரர் தான் திரு விஜயகாந்த் அவர்கள். ஸோ இந்த சாதனைகள்லாம் ஏன் சொல்கிறோம், என்ன விஷயம் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற சமூக வலைத்தளத்தில் எல்லாரும் வந்து விஜயகாந்த் வந்து இரங்கல் தெரிவிக்கிறாங்களே தவிர அவர் பண்ண சாதனைகள் இல்லை, அவர் திரைப்படத் தொழில், அவருடைய படங்கள் எப்படி ஓடிச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாருமே சொல்கிறதே இல்லை. ஏன் வந்து நீ வந்து இருக்கிற டூ கே கிட்ஸ்னு கூட சொல்லலாம், அவங்க சும்மா அவங்களுக்கு பிடிச்ச அபிமான நடிகர் இங்கே போனார், அங்கே ஃபோட்டோ எடுத்தார், இங்கே கொண்டாடிட்டு இருக்காரு, இங்கே நிவாரண உதவி இப்படி தான் போட்டுட்டு இருக்காங்களே தவிர ஒரு மனுஷன் இறந்துட்டான், அந்த மனுஷனுடைய பெருமை என்ன, அந்த மனுஷனுடைய படங்கள் எப்படி ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணிச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாரும் சொல்ல முன் வர மாட்டேன்றாங்க. பொதுவாக இந்த நகர்ப்புறங்கள் கிராமப்புறங்களில் விஜயகாந்த் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த சுத்துப்பட்டு கிராமங்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சுத்துப்பட்டு கிராமங்கள்ல இருந்து ஒரு லாரியில் அந்த ஊர் கிராம மக்களை கூப்பிட்டு வந்து படம் பார்த்துட்டு திரும்ப அந்த லாரியில் கூட்டு போய் ஊரில் விட்டுருவாங்க. இந்த பெருமை வந்து எனக்கு தெரிஞ்சு நானே விஜயகாந்த் படங்கள் நிறைய படங்கள் எங்கள் கிராமத்துலேருந்து சிட்டிக்குள்ளே கூப்பிட்டு போயிட்டு விஜயகாந்த் படங்களை பார்த்து கூப்பிட்டு வந்து விடுவாங்க. அப்போ வந்து ஒரு ஆளுக்கு பதினைஞ்சு ரூபா வாங்குவாங்க, சரிங்களா?
ஒரு டிக்கெட் காஸ்ட்டு போயிட்டு வர செலவெல்லாம் சேர்த்து ஒரு ஆளுக்கு பதினஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த டிக்கெட் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்டு போயிட்டு கூப்பிட்டு வருவாங்க. அப்போது சரி நம்ம ஊர்லேருந்து தான் போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அங்கே போனீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது முப்பது லாரி டிராக்டர் மாட்டு வண்டின்னு நின்றுக்கிட்டே இருக்காங்க ஒரு ஒரு தேட்டர் வாசல்லையும் விஜயகாந்த் படங்கள் பார்க்க. இந்த பெருமையும் சொந்தக்காரர் யாருன்னா திரு விஜயகாந்த் அவர்கள் தான். இது வந்து மற்ற நடிகர்களுக்கு வந்து நம்ம தாழ்த்தி பேசுகிறோம், இந்த நடிகர் உயர்த்தி பேசுகிறலாம் கிடையாது. இதை நான் கண் கூட பார்த்த, கண்ணால் பார்த்த, நேரடியாக பார்த்த ஒரு விஷயம்தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
பொதுவாக வந்து இந்த டென்ட்டு தேட்டருன்னுவாங்க. அந்த காலத்தில் வந்து வில்லேஜ்களில் வந்து டென்ட்டு கொட்டான்னு இருக்கும். டென்ட்டு கொட்டான்னா அப்படின்னா அந்த வந்து ரெண்டு ஷோ தான் போடுவாங்க ஒரு நாளைக்கு. ஈவினிங் ஏழு மணிக்கு, நைட்டு பத்து மணிக்கு, அந்த மாதிரி ரெண்டு ஷோ தான் ஓடும் ஒரு நாளைக்கு. அந்த தேட்டர்களில் இன்று வரை டென்ட்டு கொட்டா நடத்திட்டு இருந்த எல்லா திரையரங்கு உரிமையாளர்களுக்குமே தெரியும், அவங்க எந்த படத்தால் அவங்க டென்ட்டு தேட்டரு லாபம் அடைஞ்சதுன்னு கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க, விஜயகாந்த் படங்கள் தான் வந்து கிராமப்புறங்களில் டென்ட்டு கொட்டால ரெண்டு வாரம் மூணு வாரம்லாம் ஓடும். எப்போ படம் ரிலீஸ் ஆகிட்டு நாலு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு தான் அந்த தேட்டருக்கே ஓடும். அப்போ கூட அந்த தேட்டரில் வந்து மூணு வாரம் நாலு வாரம் ஒரு மாதம்லாம் ஓடி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர் டென்ட்டு தேட்டரால் கூட விஜயகாந்த் படங்கள்லாம் போட்டால் மூணு வாரம் ரெண்டு வாரம் நாலு வாரம்லாம் ஓடி இருக்கு. எப்போ படம் ரிலீஸ் ஆகிட்டு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த தேட்டருக்கு வந்தது பிறகு கூட ஓடி இருக்கும். ஏன் இதை நான் சொல்கிறது வந்து உண்மையை அன்றைக்கி டென்ட்டு கொட்டா நடத்திட்டு இருந்த உரிமையாளர்களே சொல்லுவாங்க, விஜயகாந்த் படங்கள் தான் நாங்கள் அதிக லாபமே சம்பாதிச்சிருக்கோம் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாசான ரூரல் ஆடியன்ஸை சம்பாரித்து வைச்சிருந்தவர் வந்து திரு விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்களுக்கு இன்னொரு பெருமையாக இருக்குங்க. டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரி, அதாவது இருபத்தோராம் நூற்றாண்டில் தமிழ் சினிமா உலகத்தில் முதல் முதல்ல ரிலீஸ் ஆன முதல் படம் வானத்தை போல. அந்த முதல் திரைப்படமே வெள்ளி விழா கண்டுச்சு. இந்த பெருமையும் வந்து திரு விஜயகாந்த் அவர்களை தான் சாரும். அதாவது இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பொதுவாக மூணு நாள் வீக்கெண்டு முடிஞ்சு நாலாவது நாள் தேட்டரில் ஆள் இருப்பாங்களான்னு கேட்டிங்கனாலுமே ரொம்ப ஒரு கேள்விக்குறி தான். அந்த படம் வந்து ஆகா ஓகோ எக்ஸ்ட்ராடினரி வேறு லெவல் இந்த மாதிரி சொல்லி கூட அந்த வீக்கெண்டோட முதல் நாள் மேட்னி ஷோ நூன் ஷோ பாருங்கள், பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஆடியன்ஸ் இருந்தாலே பெரிய விஷயங்க. ஆனால் ஒரு தேட்டரில் ஒரே ஒரு விஜயகாந்த் படம் தான் ஓடி இருக்குது அந்த வருடம் முழுக்க. அது எந்த தேட்டர்னா சென்னை காசி திரையரங்கில் கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு ஒரு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாச்சு. அந்த தொண்ணூத்தோராம் ஆண்டு முடிஞ்சு தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பொங்கல் வர வரைக்கும் அந்த ஒரே படம் நான்கு ஷோ போட்டு அந்த ஒரு தேட்டரில் ஓடி இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட போனால் அதுக்கு முன்னாடியுமே வந்து ஒரு விஜயகாந்த் படம் தான் ஓடி இருக்கு. அது என்ன படம்னா புலன் விசாரணை. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்தில் ரெண்டே ரெண்டு விஜயகாந்த் படம் தான் அந்த தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு. அவ்வளோ நாள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு. இந்த பெருமையும் வந்து அதாவது ஒரு திரையரங்குகளில் நான்கு ஷோ போட்டு ஒரு வருடம் முழுக்க ஒரு திரையில் ஒரே போஸ்டர் இருந்த ஒரே நடிகர் யாருன்னா திரு விஜயகாந்த் அவர்கள் படம் மட்டும்தான். அது கேப்டன் பிரபாகரன். மற்ற நடிகர் படங்களும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஓடி இருக்கு. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா நூறு நாளைக்கு அப்புறம் ரெண்டு ஷோ மாற்றிருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ஷோ மாற்றிருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் ஒரு ஷோ போட்டிருப்பாங்க. அப்படிலாம் கூட போட்டி ஓட்டியிருக்காங்க. ஆனால் பட் ஒரே திரையரங்கில் ஒரு வருடத்துக்கிட்ட நான்கு ஷோவும் போட்டு ஓட்டின ஒரே நடிகர் படம் தமிழ் சினிமா உலகத்திலேயே கேப்டன் பிரபாகரன் மட்டும்தான். அது சென்னை காசி திரையரங்கில். இதை வந்து நான் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயம் பேசுறதுக்காக காசி தியேட்டர் உரிமையாளர்களோட நான் பேசியிருக்கேன். அவரே சொன்ன விஷயந்தான் இது. இது வந்து நாம சொன்ன விஷயம் கிடையாது. இது வந்து நம்ம வந்து பெருமைப்படுத்துறதுக்காகவோ இல்லை வந்து மற்ற நடிகர்களை வந்து நம்ம குறைச்சி எடை போட்டதாக ஒன்றும் கிடையாது. விஜயகாந்த் அவர்கள் பண்ண சாதனைகள் தமிழ் சினிமா உலகத்தில் என்னென்ன அப்படின்ற விஷயங்களை தான் நாம் இந்த வீடியோவில் சொல்ல முற்படுறோம். அதே மாதிரி திரு விஜயகாந்த் அவர்களுடைய நடித்த படங்களிலேயே அதிக நாட்கள் ஓடின படம் எந்த படம்னா அவர் நடித்த சின்ன கவுண்டர் திரைப்படம் தான். இது வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றிலேயே விஜயகாந்த் அவர்கள் நடித்து அதிக நாட்கள் ஓடின படம் அது. சென்னை சங்கம் திரையரங்கில் முந்நூற்றி பதினைந்து நாட்கள் கிட்ட அந்த திரைப்படம் அங்கே ஓடியது. அந்த தேட்டரில் வந்து அவார்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க, நம்ம பார்த்துருக்கோம். இப்போ கூட சென்னை கமலா தேட்டர் போனீங்கன்னா எந்தெந்த படம் எவ்வளோ நாள் ஓடிக்குன்னு இந்த மேலே கட் அவுட்ஸ்லாம் அவார்ட்ஸ்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம்ல. அந்த மாதிரி வந்து சங்கம் திரையரங்கில் அந்த டைமில் இருந்தது. இப்போ வந்து ரெனோவேட்லாம் பண்ணி வேறு மாதிரி லுக்காக கொடுத்துட்டாங்க. அந்த டைமில் போனீங்கன்னா இந்த திரையரங்கில் என்னென்ன படம் எத்தனை நாள் ஓடி இருக்குன்ற அவார்ட்லாம் இருக்கும். அதில் சின்ன கவுண்டருன்ற ஒரு ஸ்டில்ல பார்த்தீங்கன்னா கொடையை பிடிச்சிக்கிட்டு நிற்கிற மாதிரி ஸ்டில் இப்படி வணக்கம் வச்சுட்டு இருப்பார். கீழே வந்து முந்நூற்றி பதினைந்தாவது நாள் அப்படின்ற ஒரு அவார்டு வந்து சங்கம் திரையரங்கில் இருந்தது. அந்த அளவுக்கு வந்து விஜயகாந்தோடைய அருமை பெருமைகள் வந்து எண்ணற்றும் ஏராளம். ஆனால் இதையெல்லாம் இந்த சாதனைகள்லாம் வந்து ஏன் வந்து இன்றைக்கி இருக்கிற ஜாம்பவான்கள்னு சொல்லிட்டு ட்விட்டர் ஜேர்னலிஸ்டாக இருக்கட்டும், யூடியூப் புகழ்களாக இருக்கட்டும், சமூக வலைத்தளங்களில் இருக்கிற பெரிய பெரிய ஆட்களாக இருக்கட்டும், யாருமே வந்து இந்த மாதிரி புகழ்களை வந்து சொல்ல மறந்துட்டாங்க, இல்லை மூடி மறைச்சிட்டாங்க கூட தெரியல. ஏன்னா விஜயகாந்தோடைய புகழ் நம்ம வந்து பொதுவாக வந்து நம்ம அரசியலை நம்ம முன்னெடுத்து சொல்லலைங்க. நம்ம சொன்னது எல்லாமே சினிமா, முழுக்க முழுக்க விஜயகாந்த் அவர்கள் ஆற்றிய சினிமா பங்கு, இதை பற்றி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, தமிழ் சினிமா உலகத்தில் வந்து புது புது இயக்குநர்களை வந்து யாருமே இன்றைக்கி முன்னெடுத்து அறிமுகப்படுத்துறது கிடையாது. ஏன்னா நம்ம ஏன் ரிஸ்க் எடுக்கணும், புது இயக்குனர்னா ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா நம்ம மார்க்கெட் போயிடுமே அப்படின்னு பயப்படுற இந்த இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது இயக்குநர்களுக்கு மேலே அறிமுகப்படுத்தின ஒரே பெருமை தமிழ் சினிமா வரலாற்றிலேயே திரு விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா ஒரு படம் ஓடிச்சுன்னா அந்த டைரக்டரே போட்டு நாலு படம் கண்டினியூவாக எடுப்பாங்க. எதுக்குன்னா நம்ம படம் அடுத்தடுத்து வெற்றி அடையணும், நம்ம மார்க்கெட் கிடைக்கும், சம்பளம் அதிகப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் எந்த காலகட்டத்திலையும் சம்பளத்தை அதிகப்படுத்தணும், இந்த படம் ஓடுமா ஓடாதா, இதை வந்து இதனால் நமக்கு லாபம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படி மாதிரி விஷயத்தெல்லாம் யோசிச்சதே கிடையாது. புது புது இயக்குநர்களை அறிமுகப்படுத்துறதுல விஜயகாந்துக்கு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய பங்கு உண்டு. சும்மா வாய் வார்த்தையாக நம்ம இரங்கல் தெரிவித்ததுனாலேயோ இல்லை வந்து கண்கூடி அழுகிறதுனாலேயோ மட்டும் இந்த விஷயம் வந்து அடைஞ்சிடாது. விஜயகாந்த் அவருடைய புகழ் இந்த உலகம் முழுக்க, தமிழக மக்கள் இருக்கிற இந்த உலகம் முழுக்க போய் சென்று சேர்க்கணும். அவர் படங்கள் பண்ண அச்சீவ்மெண்ட் என்ன, அவர் படங்கள் பண்ண விஷயங்கள் என்ன, அவர் படங்கள்னால எத்தனை பேர் புண்ணியம் அடைஞ்சாங்க, அவர் படங்களால் எத்தனை பேர் லாபம் அடைஞ்சாங்க, அவர் படங்களால் எத்தனை பேர் வாழ்வு கிடைச்சிது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போய் சேர்க்கத்தான் இந்த வீடியோவே. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த தவசி படத்தில் கூட ஒரு டைலாக் சொல்லுவார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், துளசி வாசம் மாறினா கூட மாறினா இந்த தவசி கொடுத்த வாசம் அதாவது வாக்குறுதி மாறாது அப்படின்ற மாதிரி சொல்லுவார்ல, அந்த மாதிரி தான் திரு விஜயகாந்த் அவர்கள் இறுதி வரை, கடைசி நாள் வரை தனக்கு பிடித்த கொள்கையில் உறுதியாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உண்மையிலே சொல்லப்போனால் கேப்டன் கேப்டன் தான்.
மண்ணில் வாழும் மக்கள் நெஞ்சில் நிற்கும் உந்தன் பேரு.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.